உறவுகளே எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்கள் 3 நாளாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம தூத்துக்குடி மாவட்டத்தில் தான் இருந்தோம். அதை நம்ம லைவாக போட்டோம். அன்றைக்கி அப்புறம் லைவில் நான் பேசியிருந்தேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நேற்று வந்து வழக்கம் போல் பௌர்ணமி. அதனால வந்து நிறைய பேர் வந்து கோயிலுக்கு வந்தவங்க, கணக்கம்பட்டியார் கோயிலில் பார்த்தவங்க எல்லாருமே அம்மா நிறைய நிறைய காமெடியாக வீடியோ எடுத்து போடுங்கம்மா, ஏங்கம்மா 2 நாளாக வீடியோ போடலன்னு கேட்டாங்க. அவங்களுக்கு நம்ம அங்கே போன விஷயங்களை அவங்க ஏதோ நம்ம சேனலில் பார்க்கல போல், ஏதோ வேலையாக இருந்திருப்பாங்களாட்டுக்கு. அதனால் வந்து வீடியோ பதிவிடலாமான்னு கேட்டாங்க. இல்லைம்மா நாங்கள் அங்கே போயிருந்தோம், தூத்துக்குடி மாவட்டத்துக்கு போயிருந்தோம். மழையால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நம்மளால் முடிஞ்ச உதவியும் நம்மக்கிட்ட உதவி பண்ணி கொண்டு போய் செலுத்த சொன்னவங்களுக்கு முன்னாடி அந்த வேலைகளை நாங்கள் பார்த்துட்டு இருந்தோம் தங்கம்னு சொல்லி நாங்கள் சொல்லியிருந்தோம். அதுக்கப்புறம் கோயில் முடிச்சுட்டு வந்தாச்சு. நேற்று காலையில் விடிய கிளம்ப விடிஞ்சு 6 மணி ஆயிடுச்சு கணக்கம்பட்டிலேருந்து வந்ததுக்கப்புறம். அதனால் வீடியோ எடுக்க முடியல. நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்ல நல்ல கண்டென்ட் யோசித்து வச்சுருக்கோம். ஏன்னா எவ்வளோ கஷ்டங்கள் இருந்தாலும் மனசில் வந்து அந்த கஷ்டங்களை மறக்கிறதுக்கு நம்ம ஒரு சிரிப்பு தேவைப்படும். அதனால அந்த கஷ்டங்களை மறக்கடிக்கிறதுக்கு நிறைய விஷயங்கள் நம்ம உருவாக்கி வச்சுருக்கோம். நல்ல அதாவது 2-3 நாள் உங்களுக்கு வீடியோ இல்லாதனால அந்த அதாவது மழையால் பாதிக்கப்பட்டவங்களுக்கு அங்கேருந்து அந்த சாப்பாடு கொடுக்குற மாதிரி இந்த வீடியோ தான் நம்ம போட்டுக்கிட்டு இருந்தோம். அதில் வந்து உங்களுக்கு வந்து மன கஷ்டம் தான் இருந்திருக்கும். நீங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு சிரிப்பு வேணும் அப்படிங்கும்போது யதார்த்தம் என்றைக்கா இருந்தாலும் ஒரு துக்கம் நடந்தாலும் அடுத்த நிமிஷம் நம்ம வந்து அதை மறக்கிறதுக்கு ஒரு சிரிப்பு நமக்கு தேவைப்படும். அதே மாதிரி இப்போ ஒரு வீடியோ வந்து நம்ம உருவாக்கி வச்சுருக்கோம். அதாவது நல்லா நம்ம அமுதா அம்மா வந்து பார்த்திங்கன்னா ஒரு கண்டென்ட் கொடுத்துருக்காங்க. அதை தான் நம்ம எடுக்கிறதா நம்ம பண்ணியிருக்கோம்.
சொல்லுங்க.
ஆ.
ஆ. அப்படி.
ஆமாம், எப்பயுமே பார்த்தீங்கன்னா நான் உட்காரும்போது நாற்காலி கொண்டாந்து போட்டு என் பின்னாடியே தான் நிற்பா. ஏன்னா அவள் மனசில் எப்படி நினச்சிருக்கான்னா, பொன்மனச்செம்மல் படத்தில் வர ஜெமினி கணேசன் நான் மாதிரி, என் மனைவி சாரதா தேவி அம்மா மாதிரி அவள் பின்னாடி நின்றுக்கிட்டு அந்த கௌரவமாக சேரை போட்டு நிற்கிறா அவ. பாருங்க எப்படி நட்டுக்கிட்டு, ஏய் நிமிந்து பாருடி கிறுக்கு கழுதை அப்படின்ட்டு.
வாடா நிமிர்ந்து பாரு.
ஆமாம்
ஆமா. லட்சுமி அம்மா.
ஆமாம், கமெண்ட்ல சொல்லியிருந்தாங்க.
பிள்ளைய காணோம்னு ஒரே அழுகையா அழுதுட்டு இருக்கிறாங்க.
அதான்.
இல்ல, நானும் 3 நாளா விட்டுட்டு போயிட்டேங்க உறவுகளே. 3 நாளா குழந்தைய விட்டுட்டு போட்டு போயிட்டேன்.
ஆமாம்,
அப்புறம் அங்க போய் எல்லாம் மக்களுக்கொசரம் சேவை பண்ண போனேன். குழந்தை நம்மளோட குழந்தைய பார்க்கறது பெருசு இல்ல. இருக்கிற மக்களை பார்க்கறது பெருசு தானுங்க.
அதான் அமுதா கமெண்ட்ல ஒருத்தவங்க எழுதி அனுப்பியிருக்காங்க பிள்ளை, உனக்கு தெரியுமா என்னன்னு?
ஆ. நான் படிக்கலையே.
என்ன எழுதியிருந்தாங்க தெரியுமா?
என்னண்டு?
ஐயோ லட்சுமி அம்மா, புள்ளைய பால்வாடியில் விட்டுட்டு போயிடாதீங்க,
ம்.
ஆ.
தூத்துக்குடிக்கு போன இடத்துல யாராவது பச்சை கிச்சி வாங்கி கொடுத்தாங்கன்னா அதை தின்னுபிட்டு அங்கே எதுவும்
பிள்ளை வத்துருவீங்கட்டு.
என்ன போண்டாக்கும் பச்சிக்குமே ஐயோ என் மானம் ஐயா இப்படி போகுமே நினைச்சேன்.
என்ன கடவுளே! இதுக்கு தான் காலம் போன கடைசியில் பிள்ளை பக்காதீங்கன்னு.
ஏன் போடி, அது இறைவன் கொடுத்த வரமடி. உனக்கு என்னடி தெரியாம தான் நீ இப்படியே என் ஊர்ல மானத்தை கெடுத்துட்டு.
இறைவன் கொடுத்தாங்களாமா. மக்களே, சொந்தங்களே, உறவுகளே, ரொம்ப 3 நாளாக வந்து நாங்கள் எல்லாருமே போய் தூத்துக்குடியில் டைரெக்டாக போய் பார்த்து அவங்களுக்கு எங்களால் என்ன முடிஞ்சதோ, எங்களால் எங்கள் சக்திக்கு உட்பட்டது நாங்கள் எல்லாம் பண்ணி கொடுத்துட்டோம். இன்னும் டிசம்பர் 31 ஒரு பெரிய மழை இருக்குன்னு சொல்கிறாங்க. அதனால் அந்த 3 மாவட்டக்காரங்க, தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி மாவட்டத்தில் உள்ளவங்க, எங்களுடைய உறவுகள் எல்லாருமே நீங்கள் பத்திரமா இருங்க, சேஃபாக இருங்க, முன்னெச்சரிக்கையாக எல்லா ஏற்பாடும் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேங்களா?
அது மட்டும் இல்லாம அங்க போகும்போது நெறைய நாங்க போனதே கஷ்டமா களப்பணி பண்ணிட்டு கொஞ்சம் எல்லாத்துக்கும் உதவி பண்ணலான்னு தான் நெனச்சோம். ஆனா அங்க எங்களுடைய ஜேர்னிலயும் எப்படி சொல்றது, சாப்பாடு செய்யும்போதும் சரி, வெளியில போகும்போதும் சரி, அங்கேயும் நெறைய வந்து ஒரு சுவாரஸ்யமான சிரிப்பு சம்பவங்கள்லாம் நடந்தது.
அப்படித்தான் இருக்கணும் அமுதா. இப்போ ஒரு கஷ்டத்துல இருக்காங்கன்னா அந்த கஷ்டத்தையே நம்ம அவங்ககிட்ட சொல்லிட்டு இருந்தோம்னா அதுல இருந்து அவங்க வெளியே வர முடியாது.
ஆ. ஆமா.
ம்.
அப்ப நம்ம அந்த அந்த இடத்துல ஏதாவது ஒரு யதார்த்தமான ஒரு சிரிப்பு ஒண்ணும் இல்லை. அந்த மக்கள் எல்லாம் எவ்வளவு பாதிக்கப்பட்டிருந்தாங்க.
ஆமா.
ஆமா.
நம்மளை பார்த்தோன்னா, அம்மா நீங்க பண்ற சிரிப்பு, நாகரிகமாலாக்கா பண்ற காமெடி அப்படிங்கும்போது அந்த கஷ்டத்தை மறந்து அவங்க சிரிக்கிறாங்க.
ஆமா.
ம்.
அந்த இடத்துல அது எங்கேயுமே, அதாவது வந்து கஷ்டம்னு ஒண்ணு இருந்தா அந்த இடத்துல நகைச்சுவைங்கிறது ஒண்ணு தேவைப்படுங்கிறது தான் காலாகாலமா நம்ம கிட்டத்தட்ட நம்ம ஆமா
துக்கத்துல இருக்கிறது துக்கமாவே இருக்கக்கூடாது. சந்தோஷத்தை கொண்டு வர்றது நம்மளோட இது.
நம்ம சினிமாவெல்லாம், ஆமா நம்ம தமிழ் சினிமா ஒரு 60 வருஷமா பார்த்துருக்கவங்களா இருப்பான்.
ஆமா.
பெரியவங்க நமக்கு முன்னாடி இருக்கவங்கலாம் அந்த 60 வருஷ காலம் வந்து காமெடி ஆக்டர்ஸ் வந்துட்டு தானே இருக்கிறாங்க.
ஆமா, ஆமா, ஆமா.
நமக்கு நம்ம பார்த்தது, நான் வந்து பார்த்தது நம்ம நாகேஷ் ஐயா அவங்கள பார்த்து வந்தேன்.
ஆமா.
அதுக்கு முன்னாடி யாரு?
அவங்கள்ல இருந்து. அதுக்கு முன்னாடி தெரியலையே எனக்கு அம்புட்டு விவரம்
என்ன மறந்துட்டேன்.
சுருளிராஜ.
அல்ல, அதுக்கப்புறமா
அவங்கலாம் அவங்க செட்டு. ஆமா.
ம்.
இல்ல என்னவோ பேர் சொல்லுவாங்களேம்மா, ஒரு காமெடி ஆக்டர் நல்ல யதார்த்தமா.
ராதாபுரம் ஐயா.
ஐயோ அவங்க இல்லம்மா. அந்த மாதிரி நிறைய உறவுகள், அந்த நிறைய சீன்ஸ் அதில் வரும், காமெடி சீன். அந்த மாதிரி ஒரு படத்துக்கு தேவைப்படுது அப்படிங்கும்போது நம்ம வீடியோ வந்து யாருமே ஒரு வீடியோ ஒரு மொபைலில் பார்க்குற அப்படிங்கிற ஒரு ஃபீலே இல்லை. எல்லாமே சொல்கிறாங்க.
இல்ல. நம்ம அவங்க ஃபேமிலில ஒரு ஆளாவே இருக்கிறோம்.
ஒரு குடும்பத்துல ஒருத்தரா இருக்கிற மாதிரி தான் இருக்கு.
ஆமாம், அந்த மாதிரி இருக்காங்க.
ஆமா.
ரெண்டாவது இப்ப அமுதா சொன்ன மாதிரி 31ஆம் தேதி வரும்னு சொல்றா. அது வராமையே போகணும்னு இறைவனை வேண்டிக்கிறோம். இனிமேல் இந்த ஒரு மாதிரி பாதிப்பு எந்த மக்களுக்கும் வரக்கூடாது. எந்த மக்களும் இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை மாட்டக்கூடாது. எல்லாரும் நல்லா இருக்கணும்னு நாங்களும் இறைவனை கும்பிட்றோம். எல்லாம் நீங்களும் இறைவனை கும்பிடுங்க. எந்த ஒரு இயற்கை சீற்றத்தினாலையும் எந்த மக்களும் பாதிக்கக்கூடாது.
அதில் ஒருத்தவங்க அமுதா, நம்ம அந்த இந்த ஊருக்கு போயிட்டு வந்தோம்ல, கோவங்காடு முடிச்சுட்டு அம்பேத்கர் நகர் அங்கேயும் பார்த்து முடிச்சுட்டு
ஆ. பார்த்துட்டு.
ஆகரம்.
அடுத்து அகரம் அகரம்
ம்.
ஆமா.
அகரம் தான் அதிகம் பாதிக்கப்பட்டதுன்னு சொன்னாங்கன்ட்டு அங்கே போயிட்டு வரோம். போயிட்டு வர்ற வழியில் ஒரு பொண்ணு பார்த்துருச்சு நாகரிக மாலாவை.
ஆ. ஆ.
அக்கா மழையெல்லாம் முடிஞ்சு வீடெல்லாம் சரி பண்ணதுக்கப்புறம் கண்டிப்பாக பிரியாணி செய்கிறோம், நீங்கள் வாரீங்க
ஆமா.
வரங்க நாம சாப்பிடுறோம்.
சாப்பிட்றீங்க.
<laughs>
அப்போது நாங்கள் இங்கேருந்து கோயம்புத்தூர்லேருந்து அவ்வளோ தூரம் நாங்கள் அங்கே வந்திருந்தாலும் எங்கள் அன்பு உறவுகள் நீங்கள் எங்களை வீடெல்லாம் சரி பண்ணதுக்கப்புறம் நாங்கள் கூப்பிடுவோம், நீங்கள் வாங்க நம்ம வீட்டில் வந்து நீங்கள் சாப்பிடணும் அப்படின்னு சொல்லும்போது எவ்வளோ மனசுக்கு அந்த
ரொம்ப சந்தோஷமா இருக்குது.
அந்த சங்கடத்திலையும் கூட பார்த்த மக்கள் எல்லாம் வந்து எவ்வளவு ஒரு சந்தோஷத்தோட எப்படி பார்த்தாங்க.
நாம கூட வந்து அதுல ஒருத்தவங்க சொன்னாங்க தெரியுமா பாக்கியம்?
நாகரீக மாலாவை பிரியாணியில பேர் போட்ட நாகரீக மாலா.
இந்த மழ அதாவது பாக்கியமா நீங்கலாம் இங்க வரணுங்கிறதுக்கோசரமே இந்த வெள்ளம் வந்திருக்குமாட்டிருக்குது அப்படின்னு சொன்னாங்க.
கஷ்டமாக இருந்துச்சு அந்த அந்த எப்படி நாங்கள் உங்களை பார்க்க போகிறோம், இவ்வளோ தூரத்தில் இருக்கிற ஒரு குடும்ப சூழ்நிலை எங்களுக்கு கோயம்புத்தூர் வரவும் தெரியாது.
எவ்வளோ கஷ்டமா இருந்துச்சு.
நான் வீட்டில் சொன்னால், அதாவது பெண்கள் வீடியோ பார்க்கும்போது அதை வந்து அப்செட் பண்ணிக்கக்கூடிய ஆண்கள் தான் பண்ணுவாங்க.
ஆமா.
அப்படிங்கும்போது என்ன பொழுதுனிக்கு நீ வீடியோ பார்த்துருக்குன்னு சொல்லி திட்டக்கூடியவங்களும் இருப்பாங்க. அதை மீறி நீங்கள் ரசிக்கிறீங்க அப்படிங்கும்போது எனக்கு பிடிச்ச ஒருத்தர் வந்து இன்னொருத்தருக்கு, இப்போ நான் இருக்கேன்னா என்னுடைய கணவர் இருக்காங்கன்னா அவங்களுக்கும் அது பிடிக்குமாங்கிறது நமக்கு தெரியாது. அந்த மாதிரி தான் ஒவ்வொரு குடும்ப
ஆமா.
உண்மைதான்.
சூழ்நிலைக்கு போயிருப்பாங்க யாராக இருந்தாலுமே. அந்த மாதிரி இருக்கும்போது கூப்பிட்டு சொல்லும்போதே ஒரு சந்தோஷமாக இருந்துச்சு. கண்டிப்பாக இப்போது நாளைக்கு செல்லக்கிளியம்மா, பவளக்குடியம்மா, கலாம்மா, அதாவது நம்ம நாகரிகம்மாவோட அம்மா, இவங்க ஆமாம் தாயார், அவங்க ஆமாம் அவங்க வந்து ஒரு தாயார்.
மாலாவோட தாயார். தாயார் அவங்க <laughs>
அதுலேயும் சொல்லியிருக்காங்க. என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, லட்சுமி அம்மா, அதாவது சாந்தியோட அம்மா மாசமாகி வந்ததை விட இல்ல நாகரிக மாலாவோட அம்மா வந்து கன்சீவ் ஆகி வந்திருந்தாங்கன்னா இன்னும் கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும்.
இன்னும் கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும்.
ஆண்டி அதெல்லாம் இப்ப சொல்லக்கூடாது, சஸ்பென்ஸா பண்ணணும்.
ஆ. நாங்க சஸ்பென்ஸா பண்றோம், உங்க அம்மா சஸ்பென்ஸா பண்றதுல
சஸ்பென்ஸா? அப்போ உங்க அம்மா வந்து இந்த மாசமா வருவாளா? என்ன மட்டும் மானத்துக்கு அவளும் பண்ணிட்டு வரட்டும், அப்பத்தானே இருக்குது.
சஸ்பென்ஸா நாங்க பண்றதுல எதுவும் இல்ல மாலா, உங்க அம்மா சஸ்பென்ஸா பண்ணா வேணா விஷயம் இருக்குது.
ம்.
கடவுளே கிறகமே, நீ எல்லாம் ஒரு மானம் கட்டதான்.
அப்புறம் சஸ்பென்ஸா நம்மள பண்ண சொல்ற.
இவ அப்படித்தானே தீபா. அப்புறம் சாந்தியோட புருஷன் இந்த வீட்டுக்குள்ள கூட்டிட்டு போய் லோனு கொடுக்குறேன்ட்டு லோனு கொடுத்துக்கிட்டு இருந்தான்.
அப்படி சார். பாருங்க
இல்ல கேளுப்புல, லோன் கொடுத்து இல்ல லோனு கொடுத்துக்கிட்டு இருந்தான்.
என் மகளோட புருஷனை காப்பு வச்சவதான் நீ.
லோனு கொடுத்துட்டு இருக்க போறவ ஒரு அடையாளம் தெரியாம இல்லாம எம்மா ஆலோயர சடையை பின்னி இதுல போட்டுட்டு உள்ள பேசிக்கிட்டு இருக்கிற அந்த வீட்டுக்குள்ளார.
ஐயோ
என்னடி என்னடி என் மகன் கூட உனக்கு இந்த வீட்டுல வேலை அப்படின்னு கேட்கறேன். பர்சனல் லோன் கொடுக்க வந்ததுனால பர்சனலா பேசலாமா அந்த மாதிரி.
பேச அப்படி வந்தவதான் இருக்குது.
அப்படி அது பரம்பரை பழக்கம் இருக்குது. அது சொல்லவே வேணாம், அவங்களே பூர்த்தி பண்ணி.
மக்களே, பாக்கியத்தோடைய பையன் வந்து இங்க முக்கியமா வேலை பார்த்துட்டு இருக்கிறாப்படி வந்துட்டாரு. நாங்க மண்டையில தட்டி கொஞ்சம் கூட்டிட்டு வந்திருக்கிறோம்.
எப்படியோ என் மருமகன் வந்துட்டான்.
இல்ல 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 இல்ல
அது அந்த சீரியல் லைட் எல்லாம் என்னோட சீருக்கு பண்ணலான்னு சொல்லி கரெக்டா அவர் ரெடி பண்ணி.
அவர்
இன்னுமா உனக்கு சீர முடியல?
இன்னும் உனக்கு சீர் சுத்துறாங்களா?
ஆண்டி எனக்கு எப்ப சீர் சுத்துறாங்க?
எத்தனை சீர் பண்ணுவாங்க உனக்கு?
சுத்தவே இல்லை.
சுத்த நீ ஊருக்கே சீர் சுத்திடுவேன்னு உனக்கு சுத்த வேண்டியது.
சுத்தினாங்க. இதான் அன்னைக்கு கூட்டு போனாலுக்கு பாரு கேவலப்பட்டு. பேரை பத்தியா இல்லையா? பருவத
சமந்தி, எங்க குடும்பத்தை நீங்க இப்படி பேசக்கூடாது.
பருவ கன்னி, பருவ கன்னி, பருவத கன்னியா?
ஆமா ஆமா இந்தா கேவலம் கட்டு போய்.
எங்க குடும்பத்தை நீங்க இப்படி
ஆமா
ஆமா
பேசாதீங்க.
50 வயசுல புள்ள பெற்று ஏம்மா ஏண்டி ஏ
அவளோட அழகுக்கு அவ பேரு பருவக்கண்ணின்னு நாங்க வச்சிருக்கிறோம்.
பருவ கண்ணின்னு கூட வைக்கலாம். இந்த பள்ளத்துல மேய்து பாரு, அதை கூட வைக்கலாம் பருவன்னு.
ஐயோ அப்படின்னு சொல்லாதீங்க சமந்தி.
அப்புறம் பின்ன என்ன நான் கேட்கிறேன், பருவ கண்ணின்னு வச்சதுக்கு அந்த அந்த காவுக்கு பக்கத்துல ஒரு பாவை போட்டு இன்னும் அம்புட்டு அழகா இருந்திருக்கும்.
போட்டு
இன்னும்
சமந்தி, எங்க அக்கா தங்கச்சிகளே இல்லாதனால நீங்க இப்ப பேசுறீங்க.
இல்லை உங்க அக்கா தங்கச்சிலாம் இருக்கட்டும்.
அவங்கெல்லாம் வந்தா எங்க அக்கா.
இருக்கும்போது இன்னும்
ஆமா.
அமுதா
நல்லாவே பேசுவோம்.
ம்.
நான் ஒரு விஷயம் சொல்றேன் கேளு.
அப்புறம் பாக்கி நான் இதை கேட்கவே மாட்டேன்ற.
இது நான் சொல்றேன் கேளு. அந்த விஷயத்துக்கு மாமன் எங்க தாய் மாமன் இந்தா வந்துட்டான், மூஞ்சில குத்துறாருங்கடி அமுதா, இங்கிட்டு வந்து மேல உழுவுறான்.
பார்த்தேன்.
இப்ப ஆத்தாலாம் போட்டு அப்படியே ஜேசிபி அமுக்கிற கணக்கு கேளு.
இல்லாத கூத்து பண்ணிட்டாங்க.
அமுக்கு அமுக்கு. அதுக்கு லட்சுமி சொன்னது என்ன தெரியுமான்னு,
ம்.
என்ன சொன்னா?
ஏன் சம்மந்தி நீங்க என்ன ஆனா ஊனா அப்படி போட்டு தாளிச்சு கட்டக்கு பண்றீங்களே, உங்களை வந்து என்கிட்ட தான் உங்க இதெல்லாம் பண்ண முடியும், ஆனா இங்க வந்து பண்ண முடியாது, அம்மியில அரைச்சி என்னை கிண்ணியில வலிச்சிருவாங்களாமா.
வலிக்க மாட்டாங்களா அமுதா?
அப்புறம் பாக்கி இந்த கேளு, இந்த கலா எப்ப பார்த்தாலும் மாலாவோட அம்மா நான் உனக்கு சால்ரா தட்டுறேன் சால்ரா தட்டுறேன்னே சொல்றான்.
ஆ
அதை நீ ஒரு வார்த்தையும் கூட கேட்க மாட்டேன்ற.
ஆ ஆ நான் என்ன தெரியுமா அமுதா சொல்றேன், அவளுக்கு 2 நாளைக்கு தட்டுங்கிறேன்.
நான் எதுக்கு, எனக்கு அதான் வேலையா?
நான் அவ சொல்றாள்ல, அப்ப நான் கேட்கறேன், அப்ப அவளுக்கு கோபம் வரும்ல.
ஆமா.
அப்ப
கண்டிப்பா.
என்ன இருந்தாலும் நாங்க ரெண்டு பேரும் பொண்ணை கொடுத்தவங்க.
யார் ரெண்டு பேரு?
எங்களை அப்படி தரக்குறவ நீங்க பேசக்கூடாது.
இவ நான் பொண்ணை கொடுத்தேன்னு ஒத்துக்கலாம். அவ இவ எந்த பொண்ணை கொடுத்தா?
அவ இருந்தாலும் அமைச்சுட்டு இருக்கிறாள்ல.
அவ எப்பயுமே அவ
இப்படி ஒருத்திய பாத்துருக்கிறியா பாக்கி எங்கேயாவது?
ம்.
மகா வாழ்க்கைக்கு
அமுதா
என்னங்க
என் பொண்ணுக்கு சப்போர்ட்டிங்கா இருக்கணும்னு இவளை அமைச்சுட்டு இருக்கிற கலா.
இங்க பாருங்க, நான் சொல்றத கேளுங்க.
சொல்லுடி.
உங்களை பத்தி பேசும்போது
பாரம்மா அமுத்தி விடு, அந்த பட்டன் அமுத்தி விட்டதான் பாக்கியம் தரும் லட்சுமி பாரம்மா.
அமுச்சுடுங்க. அதாவது நான் என்ன
கேளாமதான் என்னத்துக்குடி இந்த தாய் மாமனை இப்படி கூப்பிடுறாளுங்க.
ம்.
அவன் தான் வரலங்கிறான். சரி சரி, நான் நினைச்சது என்னன்னா, சரி செய்முறை செய்யறதுக்கு தான் கையில காசு இல்லை இருக்குது, வரலன்னு சொல்லிட்டு விட்டான்.
ஆ, அவன் எதுக்கு இத்தனை போன் அடிக்கிறாளுங்க? ஆ.
எம்மே முக்கா மண்டைக்கு முடியலடி.
ம். <laughs>
இந்த கன்னத்தில் அடிக்கிற பவுடர்லாம் தலையில இருக்கட்டும், அண்ணன் கூடயே பேசணும்.
அது பேசன்,
இந்த தலைக்கு அடிக்கிற கன்னத்துக்கு அடிக்கிறதெல்லாம் தலைக்கு அடிச்சு வச்சிருக்கிறாளுங்க.
ஆ.
அப்போ இப்பேற்பட்ட ஒரு பருவ கன்னிக்கு சீரு செஞ்சா என்ன செய்யாட்டுன்னு தான் வரல.
செய்யாட்டியான. ஆ.
அப்புறம் இந்த திரையை போட்டு கூப்பிட்டு வந்தாளுங்கடியே.
ஆ.
அது எங்க சீரு
அதே அம்மா உலகத்துல ஓவட்ட இவ்வளவுங்கள மாதிரி ஒரு சீர் செஞ்சு நாங்கள் பார்த்ததில்லை.
பார்த்ததில்ல.
அப்புறம் கொண்டு வந்தாங்க. மொதல் திரை மட்டும்தான் வந்துச்சு.
ஆ.
அதுக்கப்புறம் பின்னாடி இன்னொரு திரை வந்துச்சு.
ஆ.
அப்புறம் விளக்க பிடிச்சிக்கிட்டு அதே செல்லைக்கு
என்னடி பெருமாள் கோயிலாட்டம் 7 தடவை திறப்பாங்களா?
இல்ல, அது திருஷ்டி கழிச்சது.
ஆ.
சம்மந்தி கண்ணெல்லாம் பட்டிருக்குன்னு சொல்லிட்டு அது எங்க குடும்பம் தான் திருஷ்டி கழிச்சு.
எது அந்த பருவ கன்னிக்கு
பருவ கன்னிக்கு.
பருவக்கண்ணு
கண்ணான கண்ணுதாம்மா பட்டிருக்கு.
ஆமா, உங்க கண்ணு பல கண்ணும்,
அப்புறம்
பாலக்கண்ணு சொல்லு.
பல கண்ணு உங்களுதெல்லாம் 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 அவங்களா ஆண்டி, உங்களுதெல்லாம் பல கண்ணு
ஏ இது என்ன
ஆமா எங்களுது.
உங்களுது.
நான் அதுக்கு தான் கூப்பிடல, நல்ல வேலை விடு.
அமுதா கொசு கொசு அப்பா அப்புது.
அப்பது.
ஆமா, 60-70 வயசுல எல்லாம் காலாவதி ஆகி போற காலத்துல பேரம்பேத்துக்கு நெய் பந்தம் முடிக்கிற மாதிரி பிடிச்சிட்டு உட்காந்துருக்கா பாரு கொசு.
அப்படி சொல்லாதீங்க சம்மந்தி.
அப்புறம் என்ன ஓம்பக்கத்துக்கு உட்காந்துருக்கிறான்.
ஆனா பாக்கி நீ சொன்ன பாரு, இதுக்கு வந்து
எதுக்கு அமுதா?
புது சேலை கொடுக்காட்டி என்ன, இன்னும் 2 வருஷம் விட்டா பிறந்த வீட்டு கோடியே ஓட்டலாம்னு.
இல்ல அமுதா, அப்புறம் இல்ல மாமன் வந்து மாலையை போடணும், மாமன் துணியை தான் மொதல் மாத்தணும் நாளுங்க. நானும் சரி, அது இப்போ தான் பிள்ளைங்க 10வது
ஆமா.
அந்த சீரத்தான் நடக்க விட்டீங்களா, எல்லாம் சேர்ந்து இது பண்ணிட்டீங்களே.
அப்பெல்லாம் அமுதா அமுதா அப்பெல்லாம் என்ன பண்ணுவோம் பிள்ளைங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா
13 வயசு 14 வயசு
ஒரு பருவம் அடைகிற பிள்ளைங்க, ஒரு வயசுக்கார பிள்ளைங்க, ஒரு 13-14 வயசுல. இப்போ எல்லாம் 5வது படிக்கிற பிள்ளைங்க பெரிய பிள்ளை ஆயிருங்கிறாங்க.
இல்லை இப்போ. ஆமா, சாப்பாடு அப்படிமா
சரி அந்த மாதிரி இருந்திருக்க மாட்டேங்குது.
அவ கொஞ்சம் லேட் ஆயிட்டா, வேற ஒன்றும் இல்லை.
ஆமா
கொஞ்சம் இல்லை, ரொம்பவே லேட்டு.
ம்.
அப்படின்னா
இன்னும்
என்னம்மா
சேயா சேயா ஏய்
லேட்டு மேல் பெரிய லேட் ஆயிருப்பா.
அங்கேயும் வந்து என் சம்மந்தி சும்மா விட்டா குடியை கெடுத்து செடி பிடுங்கிட்டா.
சேயா எப்படி சேயா எப்படி கொண்டு போய் 50 வயசுல அவளுக்கு தங்கச்சிக்கு
ம்.
ஆ, பொண்ணு பார்க்க போனது.
பொண்ணு பார்க்க போய் கேவலப்பட்டு வந்தேன். அந்த மாதிரி நானும் புள்ள வரட்டும் வரட்டும் உட்காந்து சரி அம்புட்டு அசிங்கத்தையும் தாண்டி உட்காந்துட்டோம். எதுக்கு சரி அந்த புள்ள நல்லா இருந்தா ஏதோ ஒரு பயகையாக இருந்தாலும் நம்ம சொல்லலாம், எப்போ அந்த வீட்டுல ஒரு புள்ள இருக்குன்ட்டு. ஏண்டி கொண்டு வந்து நிப்பாட்டுறாளுங்கடி அமுதா. நீ என்ன சொல்லுவ அமுதா? கடவுளே எம்பெருமானே பூமாதேவிக்கே படைக்காது இப்படி ஒருத்தி ஏன் படைச்சோம்னு இருக்க முடியே.
சரி.
அப்படியெல்லாம் சொல்லாது,
அப்ப கேளு.
ஆ.
அப்புறம் பார்த்த உடனே தான் சொன்னேன், ஏண்டி எல்லாரும் கேட்டாங்க அதை, ஏண்டி இவளுக்கு மாலை போடுறதுக்கா தாய் மாமா வரலன்னு அடிச்சுக்கிட்டு இருந்தீங்க? இன்னும் 2 வருஷம் போனான் மாலை போடுறதுக்கெல்லாம் பிறந்த ஒத்து கோடி போட வந்துட்டான் அவன். நீ வந்தா என்ன, இவ வராட்டி என்ன?
வராட்டி என்ன?
பூங்காவனத்தை சொன்னாலும் லட்சுமி வந்து 330 வருஷம் இல்லை 300 வருஷம் ஆனாலும் வரமாட்டாங்கிற கதையா இவளுக்கு.
ஆமா, அவ வீட்டுல ஒண்ணு வச்சுக்கிட்டே வந்து அடுத்த ஆளுகளை அவ்வளவு ஈஸியா பழிப்பாளாக்கு.
அப்படியெல்லாம் பேசக்கூடாது.
ம்.
ம்.
சரி, கலா வந்து அப்படி தண்ணி இப்படி டொம்முன்னு வைக்கிறது, பிஸ்கட் இப்படி நீட்டுறது.
ஐயா
அவ மகன் உன் கூடயே தான் இருக்கிறா, அவ பார்க்கணுமா பார்க்க கூடாதா?
அப்புறம் நான் தான் சும்மா இருப்பேன்.
ஆனா ஒரு விஷயத்துல அவளை பாராட்டல முடியே.
ஆ.
என்ன அடிச்சாலும் என்ன வாங்கி கொடுத்தாலும் பிடிச்சாலும் அவ அம்மா இங்கேயே இரு போவாத அப்படின்னா, நீ என்ன வேணாலும் பண்ணு புடி, உன் கூட நான் இருக்க மாட்டேன்.
ம்.
எங்கள் ஆண்டி என்னை அடித்தாலும் பிடிச்சாலும் இப்படி சோறு எனக்கு போட்டுருவாங்க, நான் போயிடுறேன். நம்ம காலை சுற்றிட்டு ஒடியாந்துருச்சு.
மெயினாக என் பொண்ணுக்கு பாதுகாப்புக்கு தான் அவளை விட்டுருக்கு.
இப்படி எங்கேயாவது கண்டிருக்குதா பாக்கிய, நீ சொல்லு.
ம். கலா.
இவங்க வந்து முறையாக கொடுக்குறவங்க, அவங்க
ஆ
அப்படி இல்ல, நான் எதுக்கு இருக்கிறேன்னா
முறையாக அனுப்பாமல் அனுப்புவாங்க.
ஆ
எங்க அக்காவுக்கு எந்த ஒரு பாதிப்பு வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு நான் கூட இருக்கிறேன்.
ஆ சொல்லு நாகரீகமாலா, கேட்டுக்கோ.
ஒரு பாதிப்பு வரக்கூடாது.
சரி, ஒன்று செய்யலாம். ஒரு போண்டாவா குண்டாவா அவளுக்கு ஒன்று வாங்கி கொடுங்க.
என்ன அப்ப எங்க குடும்பமே போண்டா தின்னுட்டு புள்ள பெக்கிற குடும்பம். இறைவன் கொடுத்ததுடி, உங்களுக்கெல்லாம் என்ன தெரியும்?
எங்களுக்கு அள்ளி கொடுத்துட்டாங்க, உங்களுக்கு கிள்ளி கொடுத்துருக்காங்க.
எங்களுக்கு ஒண்ணுமே தெரியாது, தெரியாம தான்
ஆ சொல்லு.
இந்த என்ன சொல்கிற கேளு.
நாங்களும் ரெண்டு பிள்ளைய பெற்றிருக்கிறோம். ஆ
எங்களுக்கு அள்ளி கொடுத்துருக்காங்க, உங்களுக்கு கிள்ளி கொடுத்துருக்காங்க.
ஆ.
எங்களுக்கு போட்டு தான் வச்சிருக்கிறாங்க,
ஆமாம், கிள்ளி கொடுக்கல, எம்பிட்டு பாரு கேவலப்பட்ட குடும்பத்தை.
கிள்ளி கொடுக்கல.
ம் ம்.
அந்த மாதிரி உறவுகளே, இன்றைக்கி வந்து நம்ம டீமில் வந்து 2 பேர் வெளியில் போயிட்டாங்க. 3 பேருமே அவங்க வேறு பக்கம் கொஞ்சம் பர்ச்சேஸ் பண்ண போயிருக்காங்கம்மா.
ஆமாம்,
செல்லக்கிளி, பவளக்கொடி, அப்புறம் வந்து
கலா.
கலா மறிக்கொழுந்து.
கலா. ஆமாம், மறிக்கொழுந்து வந்து கொஞ்சம் வேலையாக இருக்கிறான்.
ம் ம் ம்
மறிக்கொழுந்து உடம்பு சரியில்லைன்னு சொல்லியிருக்கிறான் என் தங்கச்சிக்கு. சொல்லிவிட்டு இப்படி என்ன விஷயம்னு கேட்டதுக்கு, அக்கா அப்படி உடம்பு சரியில்லைக்கா அப்படின்னா.
ம்
சரிடி தங்கம் என்ன பண்ணுற அப்படின்னு. அந்த மாதிரி எங்கேயோ ட்ரெயினில் அப்போ போயிட்டு இருப்பாளாட்டுக்கு டாடா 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 டாடா.
போதும், ட்ரெயினே போய் சேர்ந்துருச்சு ஸ்டேஷனுக்கு.
ஆமா சரி.
ஆமாம், அப்படி ஒரு சவுண்டு அப்படிதான்.
ஆ ஆ
என்னன்னு கேட்டால் ரயிலில் வந்துட்டு இருக்கிறக்கான் தான்.
பாக்கியத்தை கண்டுட்டா தான் பேசிட்டு.
ஆ
சரின்ட்டு அதான் இப்போ நாளைக்கு விட்டுட்டு, இன்னைக்கு விட்டுட்டு நாளைக்கு நல்ல ஒரு கோழியை அடிச்சு, நாட்டுக்கோழி எப்படி செலவானாலும் பரவாயில்லையா அமுதா, நம்ம கூட பிறந்த பரப்புக்கு இல்லாத நமக்கு என்ன
ம் ஆ இந்த மேயறதுல ஆ
ஆமா ஆமா.
அதை சொல்லு.
என்ன?
ஆ ஆ ஒரு 100 ரூபாய்க்கு,
அதனால ஆ
ம் ம்.
ஒரு 100 ரூபாய்க்கு.
100 ரூபாய்க்கு இல்லடியே.
ஆ ஆ
எப்படி நாடு சிரிச்சவ எப்படி சொல்றா பாத்தியா?
ஆமாம், அது ஊர் சிரிச்சவட்ட போய் ஊர்
இவ்வளவு பேசுறான். ஆமா
ஆ ஒரு சிரிச்ச விட்ட
சிரிச்சவ நீ
ஆமா.
அதை சொல்.
கேட்குற பாரு.
ஆறு நானா ஊர் சிரிச்சவளுக, நீங்க தாண்டி நாடு சிரிச்சு நகரம்
ஆமாம், நீ தான்.
நான் அமுதா எப்படி செலவானாலும் பரவாயில்ல,
சிரிச்சவளுக.
ஆ
அது 2000 ஆனாலும் பரவாயில்ல, 3000 ஆனாலும் பரவாயில்ல, 4000 ஆனாலும் பரவாயில்ல, 5000 ஆனாலும் பரவாயில்ல, 6000 ஆனாலும் பரவாயில்ல, 7000 ஆனாலும்
ஆனால் பரவாயில்ல.
இவ
பரவாயில்ல,
ஏம்மா போது எவ்வளவுன்னு சொல்லிட்டல்ல.
பண்ணிருவா. ம்.
ஒரு நாட்டுக்கோழி அப்படியே அடிக்கிறது.
ஆமா.
7000க்கு ஒரு நாட்டுக்கோழி வருதா?
அது எம்பிட்டு வந்தாலும் பரவாயில்ல, வாங்கிட்டு வந்துட்டான் கடையில்.
ஆமா. அது எத்த சொல் போண்டா கோழியா இருக்கும்.
ஆ ஆ ஆ ஆ ஆ
என்ன அடித்து அம்பிட்டு சீரகம், அம்பிட்டு மிளகு, அம்பிட்டு சின்ன வெங்காயம்,
ஆஹா.
ஆ
ஆமா ஆமா.
அம்பிட்டு தக்காளி,
ஆ
ஆ ஆ.
அம்பிட்டு மசாலா,
ஆ
ம்
கொஞ்சம் நல்லெண்ணெய், கடலெண்ணெய், கொஞ்சம் நல்லெண்ணெய்
ஆ ஆ ஆ
ம். கொஞ்சம் ராந்தரணி ஊத்திக்கிங்க அதுல.
எல்லாம் போட்டு அப்படி ராந்தலெண்ணெய் ஊற்றி நீ குடி
ஆமாம்.
ம் ம்.
என்ன அப்போ வரமுறை இல்லாமல் போகிறவங்க. அப்புறம் கேளமுதா, அந்த மாதிரி வச்சு நல்லா கொதிக்க கொதிக்க டிஃபன் பாக்ஸில் ஊற்றி கொண்டு போய் அங்கே போய் அவளை அப்படியே அவளை பக்கத்தில் உட்கார வச்சு சோறை போட்டு அப்படி சோறு வடிச்சோம்னு வச்சுக்கேன், மற்றவங்க வீட்டில் மாதிரி இந்த கொலையை வடிக்கிறது, அப்படி சும்மா பொங்க பானை மாதிரி பொங்க அப்படியே
ஆ ம் ஆ ஆ
அப்படியே பொழு பொழுன்னு வறுத்துருவா.
இப்படி அள்ளி இப்படி எடுத்து கொட்டினோம்னா அப்படி மணல் மாதிரி இப்படி பரபரன்னு விடுவணும்,
ஆ ஓ
ம்.
ஒன்றோட ஒன்று ஒட்டாமல்.
ஒட்டாம.
கேட்டுக்கோ உங்க ஆண்டி
அப்படி சோறு வச்சு
ஆ
பேசுறது.
அப்படி ஒரு கரண்டி நல்லா அகப்பையை போட்டு மொண்டு ஊற்றி அவள் மூஞ்சுக்கு முன்னாடி இப்படி வச்சு திருண்டு இருந்துக்கு அவன் எப்படி செலவானாலும் பரவாயில்லன்ட்டு வச்சோம்னு வச்சுக்க, அப்படி
ஆ
கறி குழம்பு ஆக்குறான்னு போயிடாதடி, உங்க ஆண்டி ஆக்குறான்னு.
சாப்பிட சாப்பிட அப்படி மூக்கில் அப்படியே தண்ணி தண்ணியாக தண்ணி தண்ணியாக தண்ணி தண்ணியாக தண்ணி தண்ணியாக தண்ணி தண்ணியாக தண்ணி தண்ணியாக வரணுங்கிற நான்.
போயிட்டு போகுது விடு. ஆ ஏன் ஆத்து
என்னடி குற்றாலத்துலேயும் கூட இவ்வளோ போயிருக்காது. இவ போறது தனித்தனியா தனித்தனியா தனித்தனியா. என்னடி இது?
அது என்னமோ சம்மந்தக்காரட்ட நீ தாம்மா கேட்டுக்கணும்.
ஆமா, நீ தானே இப்போ உட்காந்து ஆள்ற தட்டிட்டு இருக்கிற.
ஆமாம், நாங்கள் சால்ரா தட்டுறோம்,
ம். நாடு சிரிச்சவளுங்க.
ஆமாம்,
நீங்கள் ரொட்டி சொல்கிறீங்க, அப்படியே வரட்டி சாணி
ம். கேட்டுக்கடி நாகரிக மாலா.
அவளுக்கு பேச்சு என்ன,
வரட்டி சொல்கிறோம். ஆமாம், இவ்வளோக்கு வேறு வேலை என்ன?
ம் ம்
இவளுக்கு பேச்சு என்ன?
ஆண்டி கூப்பிடுறாங்க போங்க.
யாரு
கூப்பிடுறாங்க போங்க,
ம்.
என்னையவா?
எந்திரிச்சு போங்க ஆண்டி.
இல்ல அமுதா,
நான் என்ன கரணா?
போயிட்டு நான் என்னங்கிறனா, ஏன் இவங்க அன்னைக்கு உங்களுக்கு என்னென்ன சொல்லி திட்டுனாங்க தெரியுமா?
இப்ப கேளு இவளைய. எவ்வளோ பேசுனா?
ஆனா இவங்க இங்க உட்காந்தாங்க பாருங்க, அவங்கள நம்பாதீங்க.
ஆமா.
என்னதான் பேசட்டும், நம்மள இப்படித்தான் சொல்லுவோம், உங்களையும் அப்படித்தான் சொல்லுவாங்க.
நான் வீட்டுக்குள்ள உட்கார்ந்துட்டு இருந்தேன்ல.
ஆ.
என்ன பேச்சு பேசுற இவளும் ஜெயாவும் சேர்ந்துட்டு அப்படி பொறுக்குன்னு ஆளுங்க என்னைய.
ஆ. அதை விட இவ உங்களை பொறுக்குனாங்களா?
ம்.
இவங்கள எனக்கு நேத்து என்னன்னு சொன்னாங்க, அந்த அமுதம்மா சரியில்லை,
பாக்கியா பேச்சுக்கு தான் பாக்கியா புருஷனையே விட்டுட்டு ஓடிட்டா. அவ வாய் இவ ஊரவே பேசுறாளாம்.
அதான் இந்த அமுதம்மா சரி, இந்த அமுதம்மா சரியில்லை, அப்படி இப்படின்னு என்னென்னம்மா
ம். அமுதா சரியில்லை தான். ஏண்டி அமுதா நீ சரியில்லை தானே?
ஆமா, இவ வாத்தா.
பார்த்துட்டு ஊரே சொல்லுதுடி.
நீ பிள்ளை பக்கம் போயிருந்தல்ல, அப்புறம் 2 மாசமா நான் சரியில்லை.
சொல்லு.
போதுமா?
பாத்து.
ஆ.
நான் சொல்றது பொய்யாகாது.
ஆ.
என்னைக்கு நான் உண்மைதான் பேசுவேன்.
ஆமா ஆமா.
உங்களை பத்தி என்னென்ன சொல்றாங்கன்னு நினைக்கிறீங்க, அந்த மாதிரி சொல்றாங்க.
ஆ. சரி சரி, சொல்லிட்டு போற விடு. ஆ,
ம். அந்த மாதிரி
நான்லாம் மனசுல வச்சுட்டு தான் கம்முன்னு இருக்கேன்.
சொல்லிட்டு போற விடு.
எனக்கு தெரியாம இருக்காதுங்களா?
நாகரிகமான சொன்ன எங்கிட்ட அந்த மாதிரி ஒன்று சொல்றாங்க தெரியுமா?
ஆ, நான் எதுவும் கண்டுக்காம தான் இருக்கிறேன்.
ம். இவ உங்களுக்கு தெரியாது, உங்க கதையை போறேன்னு சொன்னதே இவதான். எனக்கு அன்னைக்கு வீட்டுக்கு முன்னாடி வந்து நானும் செய்யாம வந்து பேசணும்.
யாரு கதையா? என் கதையில அவ எனக்கு
இதெல்லாம் போய்
ஆ, எங்க பண்ண அவ சொன்னதே அவதான்.
சப்போர்ட் தான் பண்ணான். ம்.
ஆ.
ஏம்மா, நாங்க ஒரு பந்தல்ல சேர்ந்துக்குவோம், சொந்தக்காரங்க, நாங்க ஒரு பந்தல்ல சேர்ந்துக்குவோம்.
ஆ சேர்ந்துக்குவா.
அப்புறம் நான் யாரு?
ஆ.
அப்புறம் அதனால தான் உங்க நல்லதுக்கு சொல்றேன்.
ஆ, நாங்க தான் ஒரு பந்தல சேர்ந்துக்கு வைப்பதே அசலு.
சாந்தி மட்டும் எனக்கு பிள்ளை இல்லை, இவளும் என் புள்ள மாதிரி. யாரு? அதை
பத்தி தப்பு தப்பா பேசுனியாமா நாகரிகமாலா வந்து சொல்ற, என்ன அடி பேசணும்?
சம்மதம்னு சொல்லிட்டியே, எம்பிட்டு பேசினாலும் ஒவட்ட பேசினாலும் எனக்கு சந்தோஷம்னு.
ஆ, எல்லாம் ஒரு பந்தல்ல குடிக்கிறவாளுகளாமா அவளுகெல்லாம்?
நம்ம போய் நம்ம எங்க போய் பள்ளத்துல உட்கார போறோம்?
அதுதான்.
நான் பெத்தாதான் புள்ள இல்லை.
அன்பு இருங்கடி. அன்பு உறவுகளே, நான் நாளைக்கு நீங்கள் நினச்ச மாதிரி நாளைக்கு தான் வீடியோ நாங்கள் எடுப்போம். எடுத்துகிட்டு நாளை மறுநாள் போஸ்ட் பண்ணுவோம். நீங்கள் பாருங்கள். அப்புறம் வந்து என் பையன் வந்துட்டான் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. பிரதீப்புங்க வா, ஒரு நிமிஷம் வா. வந்தோன்னே பேர் வா, கிட்ட வா. இருமா. என் தம்பி பிரதீப், அதாவது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 15 வருஷமாக எங்களுக்கு பழக்கம். நம்ம இருக்கிறது பக்கத்தில் தான் இருக்காப்புல. இந்த ஒயரிங் வேலை இந்த வேலையெல்லாம் பண்ணிகிட்டு இருக்காப்புல. அவங்க அப்பா வந்து இப்போ தான் ஒரு 2-3 மாதம் ஆகுது அவங்க அப்பா இறந்துட்டார். அதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிலர் தம்பிக்கு வந்து வீடியோக்குள்ளே வர்றது அவனுக்கு விருப்பம் தான். ஏன்னா அவனை வச்சுக்கிட்டு நம்ம சொல்லணுங்கிறதுக்காக தான். ஒரு சிலர் யாரோ ஒருத்தர் வந்து இந்த மாதிரி பண்ணுறாங்க பிடிக்கிறாங்க, எதுக்கு வீடியோக்குள்ளே போகிறீங்கன்னு சொல்லி சொன்னதாக நான் கேள்விப்பட்டேன். கேள்விப்பட்டதுக்கப்புறம் நான் கூப்பிட்டு கேட்கும்போது அக்கா கிட்ட போய் சொன்னோம்னா அக்கா மனசு கஷ்டப்படணும்னு அவனும் என்கிட்ட சொல்லலை. அக்கம் பக்கம் உள்ளவங்க இந்த மாதிரி அப்படி சொல்கிறாங்களாமா, சங்கடப்படுறாங்க அப்படின்னு சொல்லவும் சரி தங்க இந்த வீடியோக்குள்ளே வராதுன்னு சொல்லிட்டு நான் தான் வந்து சாந்தியோட கணவர் வந்து இன்னொரு பொண்ணை கூட்டிகிட்டு போயிட்ட மாதிரி ஒரு கண்டென்ட்டாக காமிச்சிட்டேன் நான். அதில் இப்போ வந்து மறுபடியும் வந்துட்டாருன்னு சொல்லவும் நீங்கள் வந்து எதிர்பார்ப்போடு இருப்பீங்களே, அதனால தான் தம்பியை கூப்பிட்டு சொன்னேன் போடித்தவங்க. ஆமாம், மீண்டும் வந்து அவன் நினச்ச மாதிரி அவனுக்கு ஒரு நல்ல லைஃப் அமைஞ்சதுக்கப்புறம் மறுபடியும் வீடியோக்குள்ளே வர சொல்லிட்டு அதுக்கப்புறம் நம்ம வீடியோ கண்டினியூவாக கொண்டு போகலாம். அதுக்கு இடையில சாந்திக்கு இப்போ வந்து என்ன பண்ணுறது அப்படின்ட்டு இப்போ என் கணவர் வந்து பட்டாளத்துக்கு என்னை விட்டுட்டு போயிட்டார் அப்படிங்கிறனால இப்போ நான் வந்து வீட்டில் வாழலையா அந்த மாதிரி என் மருமொழி வாழ வைக்கலான்னு இருக்கிறேன்.
பட்டாளத்துக்கு கூட்டிட்டு போனாங்களா கேட்டுக்கிட்டு.
இல்லை ஒரு குழந்தை இருக்குதுங்கிறது தெரிஞ்சு என்னடியா ஏன் அமுதா நல்லா தெரியுது
ஓ, மூஞ்சி நல்லா பிரகாசமா தெரியும் தான் லைட்டு மூஞ்சுக்கிட்ட அடிச்சது.
நாகரிகமான கேட்டுக்க பட்டாளத்துக்கு கூட்டிட்டு போயிட்டாங்களாம்.
பிரகாசமாக, ஒரு பிரகாசம் வந்துக்குள்ள உனக்கு இன்னொரு பிரகாசம் தெரியுது உனக்கு அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்குதுமா.
ம். ஏன் சம்மந்தி உங்க வீட்டுக்காரர் பட்டாளத்துக்கு தான் விட்டுட்டு போனாரா உங்களைய?
அதனால பட்டாளம் தான் போயிருக்காரு.
பட்டணத்துக்குள்ள போ.
துப்பாக்கி எடுத்து சுட்டா லட்சுமியே டிமிர் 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 டிமிர்.
சுட வேண்டியதுதான்.
ஆமா.
ம்.
இதெல்லாம் சொன்னாதே பொண்ணு விடுவேன்.
உறவுகள் இருடி.
அதெல்லாம் இல்ல.
உறவுகளே, அன்பு உறவுகளே, என்னால் சிரிப்பு அடக்க முடியல. எனக்கு அவ்வளோ கலாய்க்கிறாளுங்க என்னைய. நாளைக்கு வச்சு இவளுங்களை பாரு, வணக்கி போடுவேன். ஆமாம், வணக்கம்.